Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருவாசகத்தை பற்றி ஒரு சில வரிகள் வந்து அழகான சிறுமிகள் வந்து பாடியிருக்கிறார்கள். ஸோ அவங்க பாடிய பாடல்கள் ஒரு சில வரிகள் இந்த காணொளியில் காணலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள்.
தேவாரம். தோடுடைய செவியன் விடை ஏறிவோம் தோவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரா உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பெருமாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. ரெண்டு திருவாசகம். மேதானது பி விதி விதித்து உன் விரையார் கலர்க்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதிபுலம் பொய்தான் தவிந்தொன்னை போற்றி சயச போற்றி எண்ணம் கைதான் நெகிழ விடே உனையானே கண்டுகொள்ளே. திருவிசைப்பா. மூணு. ஒளிவள விளக்கே உழப்பில ஒன்றே உணவு உணவே பெளிவளர் பளிங்கி திடமணி குன்றே சித்தத்து தித்திக்கும் தேனே அழிபவர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பல ஆடரங்காக.
தில்லை வாழந்தனதமடியார்க்குமடியே தில்லை வாழந்தனதமடியார்க்குமடியே திருநீல கண்டது குயவனார்க்கடியே இல்லையே எண்ணாதைய பகைக்குமடியே இளையான்குடி மாறனடியார்க்குமடியே வெள்ளுமால் மிக வல்லமை பொருளுக்கடியே விரை புரிசு குன்றையா விரல் மீண்டார்க்கடியே அல்லி மென்முல்லை அந்த ரமணீதிற்கடியே ஆரூரன் ஆரூரின் அம்மானு கால இளை மழிந்த வேலம்பி எரி பத்தர் கடிய ஏனாதிநாதந்த நடியார்க்குமடியே கலை மழிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியே கடலூரில் கலை என்ற நடியார்க்குமடியே மலை மழிந்த தோள் வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சார.
This video sponsored by BuyMote E-Shopping app. BuyMote E-Shopping is one of the online shopping app new available and Play Store app and Apple Store app. அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து உபயோகப் பொருட்களையுமே நம்ம buy Mote E-Shopping மூலியமாகவே நம்ம ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய லிங்க் நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் buy Mote இ ஷாப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் உங்களுடைய ஃபேமிலியோட ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.